Thalapathy vijay சினிமாவிலிருந்து வெளியேறி அரசியலில் இறங்கிவிட்டார். அதோடு தற்போது அவரின் அமைப்பில் பல செயற்திட்டங்களையும் செய்து வருகின்றனர். சமீபத்தில் கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. சினிமாவிற்கு எவ்வளவு முக்கியம் கொடுக்கிறாரோ அதே அளவு அரசியலுக்கும் கொடுக்கிறார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்கிறார் விஜய். சென்னை பனையூர் கட்சி அலுவலகத்தில் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாற்பத்தி ஐந்து அடி உயர கொடிக்கம்பம் அமைக்கும் பணி நிறைவு பெற்றுள்ளது. கொடி அறிமுக விழாவில் பங்கேற்க தொகுதி வாரியாக நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்காக மஞ்சள் வேஷ்டி, மஞ்சள் சட்டை போட்டு புஸ்ஸி ஆனந்த் விரதம் இருந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.